விருத்தி. william colgate இங்கிலாந்தில் பிறந்து அங்கு உள்நாட்டு போர் நடந்தபோது அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்து அங்கு தனது உறவினர் ஒருவருடைய உதவியோடு சோப்பு கம்பெனி ஒன்றை ஆரம்பித்து அதில் தோல்வியை சந்தித்து நஷ்டத்தை சந்தித்தார். அப்போது அவருடைய நண்பர் ஒருவர் கற்றுக் கொடுத்தார். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் யாக்கோபு ஆண்டவரிடம், நீர் என்னோடு இருந்து என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரம் உடுக்க வஸ்திரம் தந்து என்னை சமாதானத்தோட திரும்பி வரப்பண்ணினால் நீர் என் தேவனாய் இருப்பீர் என்று எழுதப்பட்டிருக்கிறதே, அதே போல நீயும் பிரார்த்தனை செய்யும்படியாய் விசுவாசிக்கும்படியாய் அருமையான தன்னுடைய நண்பன் கோல்கேட்டுக்கு அவர் வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார். வில்லியம் கோல்கேட்டும் அதை ஏற்றுக்கொண்டவராய் ஆண்டவரிடம் ஜெபித்து ஒரு பொருத்தனையையும் செய்திருக்கிறார். அந்த பொருத்தனையிலே நான் எனக்கு வரும் வருமானத்தில் பத்து சதவீதத்தை கொடுப்பேன் என்று சொல்லி தீர்மானித்த அந்த பொருத்தனையை ஆண்டவரிடம் சொல்லி இருக்கிறார். அதே போலவே அவருடைய வியாபாரம் விருத்தி அடைந்தது. பத்து சதவீதம் கொடுப்பேன் என்று சொன்ன அந்த அருமையான நபர் இப்பொழுது தன்னுடைய வருமானத்திலே தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமாய் தசமபாகம் கொடுக்கிற நிலைக்கு உயர்ந்து விட்டார். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைத்து நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்ததை வேதம் நமக்கு பதிவு செய்கிறதே. அந்நிய தேசத்தில் மகா பெரியவனானான். காரணம், ஆண்டவரின் சத்தத்திற்கு ஈசாக்கும் அவருடைய தகப்பனாகிய ஆபிரகாமும் கீழ்ப்படிந்தார்கள். நீ எகிப்திற்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் குடியிரு என்று ஆண்டவர் சொன்னதை ஆபிரகாமும் ஈசாக்கும் அப்படியே கேட்டு நடந்தது நிமித்தம் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஆண்டவர் போகக்கூடாது என்று சொல்லுகிற இடத்திற்கு போகாமலும் ஆண்டவர் போக சொல்லுகிற இடத்திற்கு போகிற இருதயத்தை பெறும்படியாய் ஆண்டவர் இன்றைக்கு நம்மை அழைக்கிறார். தேவன் தம்முடைய பிள்ளைகளிடத்திலே அதிகம் எதிர்பார்ப்பது கீழ்ப்படிதலையே. ஆண்டவரின் வேத வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும்படியாய் பிள்ளைகள் தேவன் நமக்கு கொடுத்த நல்ல பெற்றோருக்கு கீழ்ப்படியும்படியாய், தேவன் நமக்கு தந்த ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படியும்படியாய் இன்றைக்கு நம்மை ஒரு விசை அர்ப்பணம் செய்வோமா? அருமையான அன்பு உள்ளங்கள் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்ததைப் போல ஆண்டவர் நம்முடைய எல்லைகளையும் விரிவாக்குவார். ஆபிரகாம் ஈசாக்கை போல கீழ்ப்படிந்து ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவர் நம்மோடு பேசியிருக்கிறார். என்னை உம்முடைய கரத்திலே தருகிறேன் என்று சொல்லுகிற இருதயத்தை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். நம்முடைய எல்லைகளை விரிவாக்குகிறவர், விருத்தியடைய செய்கிறவர் அவரே.